தமிழக மக்கள் அனைவருக்கும் அகில இந்திய புரட்சித்தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இந்த பரதேசி சீமான் பையன் இருக்கானே, சீமான் பையன், அவன் சும்மா கிடக்க மாட்டான். அவனுக்கு வாயில தான் சனி. சனியை முடிச்சிருக்குன்னு சொன்னானே புரட்சித் தலைவரை பார்த்து, அவனுக்கு வாயில தான்டா சனி. இனிமே உனக்கு சனி பிடிச்சிருச்சு. நீ இனிமேல் அரசியலில் வந்து ஃபுல்லாகவே நீ ஓரங்கட்டப்பட்டுருவ. உனக்கு ஒருத்தரும் வரமாட்டாங்க. உன் ஆளுங்க பூராமே விஜய்க்கு போயிட்டாங்க. அதனால் உனக்கு வாயில தான்டா உனக்கு வந்து சனி பிடிச்சிருக்கு. இல்லை நீ யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஏண்டா நீ தான் புத்திசாலி, மற்றவங்களாம் ஒன்றும் அறிவில்லாதவங்களா? ஏண்டா அறிவுகட்ட பேலை, முட்டா பேலை, உனக்கு ஏதாவது தெரியுமாடா புரட்சித் தலைவரை பற்றி? ஏதாவது புரட்சித் தலைவரை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, எங்கே உன்னை கண்டாலும் விளக்க மாற்ற வச்சு அடிச்சிருவேன்டா ராஸ்கல். ஏண்டா உனக்கு தகுதி இருக்காடா பேசுறதுக்கு? அவரை பற்றி பேசுறதுக்கு? ஒரு மகானையும் எங்கள் இதயத்தில் குடியிருக்கிற ஒரு தெய்வத்தை பற்றியும் பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாடா அறிவு கட்ட பேலை, முட்டாப்பே சீமானு. சி, நீ எல்லாம் ஒரு ஆள். ஏண்டா பேசுகிற பேச்சுகளை பாரு, சனி பிடிச்சிருக்காண்டா. நீ ஏதாவது ஒழுங்கா இருக்கியாடா குடிகார பேலை? ஏண்டா குடிச்சு போட்டு பேசுகிற பையெல்லாம் வந்து யோக்கிய மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க குடிகார பாய. நீ முதல்ல சொன்னபடி நடந்திருக்கியாடா? உன் தலைவன் இருக்கானே பிரபாகரன், பிரபாகரனை வந்து நல்வழிப்படுத்தி மனுஷனாக்குனதே எங்கள் புரட்சி தலைவர் தான். உன் பிரபாகரன், உன் தலைவன் பிரபாகரன் வந்து இலங்கைக்காரன்னா நீ இலங்கையில் போய் அரசியல் நடத்துகிற, அங்கேண்டா வர்ற? இலங்கை உள்ள தமிழர்களுக்காக வேண்டி நீ போய் அங்கே போய் நடத்த அரசியல், இங்கே எதுக்கு வர? உன் தலைவன் பிரபாகரன் தானே, அப்போ அங்கே போய் நீ அரசியல் நடத்து. ஏன்னா நீ ஏதாவது சொன்னது செஞ்சிருக்கியாடா? நீ முதல்ல விதவையை கட்டுவேன்னு கட்டலை, ஒரு பெரிய கோடீஸ்வரியை கட்டியிருக்க. பொய், வாயை திறந்தா பொய் உனக்கு. உன் பிள்ளைய வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கு, அரசு பள்ளியில் படிக்க வைக்க வேண்டியதானே? ஏண்டா முட்டாப்பிள்ளை, ஊருக்கு ஒரு உபதேசம் உனக்கு ஒரு நியாயமா? இங்க பாரு, ரொம்ப பேசிக்கிட்டு தெரியாத, இதோட நிப்பாட்டிக்க. ரொம்ப பேசிக்கிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்க, எந்த இடத்துல பார்த்தாலும் உன்னை விளக்கமாத்த வச்சு அடிக்காம விட மாட்டேன் ராஸ்கல். புரட்சி தலைவரை பேசுறதுக்கெல்லாம் உனக்கு தகுதி கிடையாதுடா. குடிகார பேலை, நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கு சனி பிடிச்சிருச்சு, இனிமேல் வந்து நீ எந்திக்கவே முடியாது. குடிகார பேலை. விஜயலட்சுமி என்னடா சொன்ன? குடிச்சு போட்டு என்ன சொன்ன? நான் கெட்டவன் இல்லை, கேடு கெட்டவன் என்ன? உண்மை ஒத்துக்கிட்டேன், நீ கேடு கெட்டவன் தான்.
ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா? யோக்கிய மாதிரி பேசிகிட்டு இருக்க. ம் உனக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயம். ஊரில் உள்ள பிள்ளைகளை பூரா வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்கிறது, உன் பிள்ளைய மட்டும் நல்லா படிக்க வைக்கிறது இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில். ம் ஏண்டா திமுக வந்து நல்லா திட்ட வேண்டியது, அங்கே போய் அந்த தீய சக்திகிட்ட போய் காசை வாங்கிட்டு வந்துடுறது. காசை வச்சு வாங்கி எல்லா கட்சியிலையும் காசை வாங்கி பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க உனக்கு புரட்சித் தலைவரை பேசுகிறதுக்கு என்னடா உனக்கு அருகதை இருக்குது? ம் திட்ட வேண்டியது காசை போய் வாங்கிட்டு வந்துட்டு திட்ட குறைச்சிக்கிட வேண்டியது. ம் டிஎம்கேட்ட திட்டுறது, புரட்சித்தலைவர் அம்மாட்ட இருக்கும்போது அம்மாட்ட காசு வாங்கியிருக்க. ம் உங்கள் அப்பா இறந்ததுக்கு வந்து ஒரு வந்ததுக்காக ஃபோனில் பேசுனதுக்காகவே வந்து நல்லாட்சி நடக்குன்னு சொன்னப்ப நீ எல்லாம் திமுகவை. ம் உன்னையெல்லாம் ஏன்டா, உன்னையெல்லாம் எப்படா உன்னை நம்பி உனக்கும் ஒரு கூட்டம் வந்து உன் பேச்சை கேட்டுக்கிட்டு திரிறாங்க. ம் அறிவு கெட்ட வேலை, அறிவு கெட்ட வேலை, பேசாமல் இரு. ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காடா. அகில இந்திய புரட்சித்தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உனக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் ஏதாவது பேசிக்கிட்டு தெரிஞ்சேன்னு வச்சுக்க, நேராக வந்து எங்கே இருக்கோ அந்த இடத்துல வந்து ஸ்பாட்டில் வந்து உனக்கு அடி விழும், பார்த்துக்க. நிப்பாட்டிக்க. இதோட இனிமேல் புரட்சித்தலைவரை பற்றி பேசாத. நீ உனக்கு தகுதி கிடையாது, நீ குடிகாரப்ப, அறிவு கிடையாது உனக்கு, முட்டாப்ப, நிப்பாட்டிக்க இதோட பார்த்துக்க.